தமிழ்நாட்டில் இப்போதைய நிலவரப்படி அரசியல் களம் கொஞ்சம் சூடாகவே இருக்கிறது. குறிப்பா அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க வேலைகள் தொடங்கிவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். ஆளுங்கட்சியான திமுக வரவிருக்கும் உள்ளாட்சித் தேர்தலிலும் ஜெயிச்சு தங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்த ரொம்பவே தீவிரம் காட்டுது. எதிர்க்கட்சியான அதிமுக உட்கட்சி பிரச்சனைகளை ஒரு வழியா சரி பண்ணி மக்கள் மத்தியில நம்பிக்கையை பெற முயற்சிக்குது. சமீபத்துல நடந்த சில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள்ல அதிமுக தலைவர்கள் கலந்துகிட்டு அரசின் குறைகளை சுட்டிக்காட்டி பேசினாங்க. அதே சமயம் பாஜகவும் தமிழ்நாட்டுல தங்கள் கால் தடத்தை ஆழமா பதிக்க முயற்சிக்குது. மத்திய அரசின் திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போறது, மாநில அரசின் மீது விமர்சனங்களை வைக்கிறதுன்னு பல வழிகள்ல களத்துல இறங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி, பாமக போன்ற கட்சிகளும் தங்கள் வழியில செயல்பட்டு மக்களின் கவனத்தை ஈர்க்க பார்க்கின்றன. தமிழ்நாட்டின் மத்த முக்கிய நிகழ்வுகள்னு பார்த்தா, மாநிலத்தின் தொழில் வளர்ச்சி குறித்து சமீபத்துல ஒரு ஆய்வறிக்கை வெளியாச்சு. இதுல உற்பத்தி துறையில தமிழ்நாடு நல்ல முன்னேற்றம் கண்டிருக்கிறதாவும் புது முதலீடுகளை ஈர்ப்பதுல அரசு தீவிரமா செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு நல்ல அறிகுறியா பார்க்கப்படுது. கல்வி விஷயத்துல புது கல்விக் கொள்கை பத்தின விவாதங்கள் இன்னமும் தமிழ்நாட்டுல ஓயல. அரசு பள்ளிகள்ல உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறது, ஆசிரியர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கிறதுன்னு அரசு நிறைய கவனம் செலுத்தி வருது. சுகாதாரத்துறை டெங்கு, பன்றிக் காய்ச்சல் போன்ற பருவகால நோய்கள் பரவாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, மருத்துவ முகாம்கள் நடத்துறதுன்னு வேலைகள் நடந்து வருது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பொறுத்தவரை மாநிலத்துல மரங்கள் நடுறது, நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுன்னு முயற்சிகள் தீவிரமா நடந்து வருது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கிறதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுது. தேசிய அளவுல மத்திய அரசு கொண்டு வரப்போற சில புது சட்ட மசோதாக்கள் குறித்து நாடாளுமன்றத்துல விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்க்கட்சிகள் சில மசோதாக்களுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கு. பணவீக்கம், வேலையின்மை போன்ற பிரச்சனைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே இருக்கு. அதே சமயம் மத்திய அரசு பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துறதுலயும் உள்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்துறதுலயும் கவனம் செலுத்தி வருது. உலக அரசியல் களத்துல சில பிராந்தியங்கள்ல நிலவும் பதட்டமான சூழல் பத்தின செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. உலக பொருளாதார நிலை, காலநிலை மாற்றம், உணவு பாதுகாப்பு போன்ற விஷயங்கள் பத்தின சர்வதேச மாநாடுகள் நடந்துட்டு இருக்கு. பல நாடுகளும் தங்கள் வெளியுறவு கொள்கைகள்ல மாற்றங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கும் முக்கிய செய்திகள் மற்றும் அரசியல் நிலவரங்களின் சுருக்கம்.